வாங்க. நான் உங்களுக்காண்டி தான் வந்துட்டேன். Thank you.
பகுதி இன்னைக்கு வந்து நமது ஒருங்கிணைந்த குழந்தைகள் திட்ட பணிகள் ஓட்டப்பிடாரம் வட்டாரத்தின் சார்பாக இந்த நடைபெறக்கூடிய நமது மகளிர் வருகை என வரவேற்கிறோம். என வரவேற்று வரவேற்கின்றோம். கேட்டாலும் இல்ல மேடம் செய்யற மேடம் அப்படின்னு சொல்லி சார் சொல்லுவாங்க. அது போக எந்த நேரம் ஃபோன் நம்ம பேசினாலும் எமர்ஜென்சிக்கு பேசினாலும் சார் உடனே அட்டன் பண்ணி நம்மளை ரொம்ப அப்ரிசியேஷன் பண்ணுவாங்க. அது போக ஒன் மோர் திங் நான் ரொம்ப அப்ரிசியேட் நான் வந்து சொல்ல வேண்டியது என்னன்னு சொன்னோம்னா, ஒரு சகோதரி சகோதரன் வந்து ஒரு சகோதரிகிட்ட எப்படி ஒரு இதாக இருப்பாங்களோ அந்த மாதிரி ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக சார் வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதில் நான் வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றி கலந்த வணக்கத்தை இந்த இடத்துல நான் வந்து சமர்ப்பித்துக் கொள்கிறேன் சார். அதாவது நம்ம வந்து நிறைய ப்ரோக்ராம் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? நிறைய ப்ரோக்ராம் நம்மளுடைய ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப்பணிகள் ஓட்டப்படுது வட்டாரம் நிறைய ப்ரோக்ராம் செலிப்ரேட் பண்ணிக்கிறோம். சார் எல்லாருக்குமே வந்திருக்கிறாங்க. அதாவது நம்மளும் வந்து சாரோட வந்து நம்ம வந்து ஒரு சமுதாய ஒத்தரோட ஒத்துழைப்போட இருந்தால் தான் நல்லா இருக்கணும்னு நம்ம இது பண்ணுவோம். அந்த இதில் வந்து இன்னைக்கு சாருக்கு ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் கொடியங்குளம் சென்டர் ஓப்பனிங்கில் வச்சு சொன்னேன். நேற்றே சொல்லியிருந்தா நிறைய அரேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க, முடியல. நம்மளும் சடனாக தான் அரேஞ்ச் பண்ணோம். அதனால அதனாலும் சார் வந்து இன்னைக்கு நம்மளுடைய அந்த அஞ்சு நிமிஷத்தில் நம்ம இன்வைட் பண்ணதை வச்சு சார் வந்திருக்கிறாங்க. அதுக்கு உண்மையிலே சாருக்கு நம்ம எல்லாரும் என்ன செய்யலாம், இருகரம் கூப்பி thanks சொல்லிடலாம். ஓகே, தேங்க்யூம்மா. கேக் கட் பண்ணிக்கலாமா?
லெட்டின் பாத்ரூம் அந்த ஒரு குறை அது இல்லை சார். ஆமாம், எங்கள் ஆஃபீஸில் ஐசிடிசி ஆஃபீஸில் அங்கே குழந்தைகள் ஒருங்கிணைந்த அந்த இதில் வந்து
மகளிர் தின விழா, அதாவது மார்ச் எட்டில் மகளிர் தின விழா. இன்று அதுக்கு முதல் நாளாக இன்று மகளிர் தின விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒட்டப்பிடாரம் குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் மேடம், நல்ல மேடம், அருமையாக யா எல்லார்ட்டும் உங்கள்கிட்டையும் எவ்வளோ பாசமாக இருக்காங்களோ அதே மாதிரி எங்களை மாதிரி உள்ளவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் நல்லா இருப்பாங்க. மேடம் திலகா அவர்களே, முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கண்காணிப்பாளர் சேதலி பாத்திமா அவர்களே, மேற்பார்வையாளர்கள் அமுதா அவர்களே, எங்களுடன் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் ஞானத்துறை அவர்களே, அதை எதர் எல்லாத்துக்கும் மேலாக இங்கே நீங்கள் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அங்கன்வாடி பணியாளர்களே மற்றும் அருமையாக அந்த மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை சகோதரர் பாலமுருகன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் வந்து சுய உதவி குழு உருவாக்குனாங்க. அதாவது நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க பூரா அங்கன்வாடி பணியாளர்கள் தான் வந்திருக்கீங்க. அவர் அவங்க தான் சுய உதவிக்குழு உருவாக்கி பெண்கள் வந்து வாழ்க்கை தரத்தில் முன்னேற வேண்டும், அவங்கள் தன்னிச்சையாக செயல்பட வேண்டும், தைரியமாக இருக்கணும் என்பதற்காகத்தான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் மகளிர் சுய குழு உருவாக்கினார்கள். அதே வழியில் அப்பவும் உள்ளாட்சியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் கலைஞர் தான் கொண்டு வந்தார் இடஒதுக்கீடு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு. அதே வழியில் இப்போ நம்மளுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அதாவது உங்களுக்கே தெரியும், இப்போ அரசு வேலையில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா போன கடந்த பட்ஜெட்டில் வந்து அரசு வேலையில் பெண்களுக்கு முப்பது சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக கொண்டு வந்திருக்காங்க. பத்து சதவீதம் நீங்கள் கூடுதலாக வர்றீங்க. அதே மாதிரி மகளிருக்கு விடியல் பயணம் நகர பேருந்துல, அதே மாதிரி புதுமை பெண் திட்டம், அதாவது அரசு உயர்கல்விக்கு போகும்போது பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் மாதம் ஆயிரம் ரூபா. இதே மாதிரி பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை செய்து கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் தான் நம்மளுடைய மாண்புமிகு தமிழகத்துடைய முதல் முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள். அதே மாதிரி இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் மகளிர் தினம் எதற்காக கொண்டாடப்பட்டதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு நியூயார்க்கில் வந்து பெண்கள் வந்து போராடினாங்க. எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பில் வந்து சம ஊதியம் வேணும், அதே மாதிரி வாக்களிக்கணும், ஓட்டு போடணும், இதெல்லாம் இதெல்லாம் வச்சு போராடுறாங்க. அதாவது வேலையினுடைய அளவு எட்டு மணி நேரம் வேணும் அப்படின்னு போராடுறாங்க பெண்கள். பதினஞ்சாயிரம் பெண்கள் வந்து நியூயார்க்கில் போராடுனாங்க. போராடின காரணத்தினால தான் அன்று தான் மா மார்ச் எட்டாம் தேதி மகளிர் மகளிர் தின விழா நடைபெறுகிறது. அப்போ பெண்கள் வந்து எதுலேயும் குறைந்தவர்கள் கிடையாது, எதுலேயும் திறமையானவர்கள் தான். அந்த போராட போய் தான் அவங்களுக்கு வந்து இப்போ எல்லா பணிகளும் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே வருகை தந்துள்ள அங்கன்வாடி பணியாளர்கள், அவங்கள சொல்லணும்னா ரொம்ப அவங்களுக்கு நிறைய கஷ்டம். காலை அங்கன்வாடி பணியாளர்கள் வந்து உங்களுக்கு வந்து குழந்தைகளை போய் பார்க்கணும், அவங்கள படிக்க வைக்கணும். அதே மாதிரி எங்களுக்கும் அவங்க உதவியாக இருக்காங்க. என்னன்னா ஓட்டு சேர்க்கறது, அதே மாதிரி கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மாத்திரைகள், ஊட்டச்சத்துணவு கொடுக்கிறது, இதெல்லாம் இப்போ நீங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பணிகள் செய்யக்கூடிய அங்கன்வாடி பணியாளர்கள். அதே மாதிரி மேடம் வந்து ரொம்ப நல்ல மேடம், அன்பான மேடம். உங்களை எவ்வளோ நல்ல அன்பாக பாசமாக வச்சுக்கிடுவாங்க. நானும் பல்வேறு பகுதிகளுக்கு செல்கிறேன். அங்கன்வாடி பணிகளுக்கு ஒரு சப்போர்ட்டும் கிடையாது, ஒரு உதவியும் கிடையாது. எங்களுக்கு திலகா போன டயத்தில் அங்கே போயிருக்கிற திலகா மேடத்தை எங்களுக்கு தூத்துக்குடி போட சொல்லுங்கன்னாங்க. இந்த மகளிருடைய தினவிழாவில் சொன்னாங்க. அப்படிப்பட்ட சிறந்த ஒரு சிடிபிஓ. அதே மாதிரி நீங்களும் சிறந்த அங்கன்வாடி பணியாளர்கள். அதாவது இன்று மார்ச் எட்டாம் தேதி கொண்டாட வேண்டிய வேலைகளை நீங்கள் அதற்கு முன்னோடியாக கொண்டாடுகிறீர்கள். அது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளது. அதுவும் மாலை நேரத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்மளுடைய சிடிபி அவர்களுக்கும் இந்த வருகை தந்துள்ள அனைத்து அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த மகளிர் தின வாழ்த்துக்கள் மேலும் மேலும் இந்த மகளிர்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த விஷயத்துல நமது வந்து மாதவராய் மங்கையராய் பிறந்ததுக்கே நல்ல மாதவம் செய்தல் வேண்டும் அம்மாவை சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம மகளிராக இருந்துட்டு மகளிர் உரிமை துறையில வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். அதே நம்மளுக்கு பெருமைன்னு சொல்லி இந்த எல்லாருக்கும் உலக மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இப்போது அன்னார் நமது நம்ம நம்ம சம நமது சட்டமன்ற உறுப்பினர் சார் அவங்கள வந்து கேக் கட் பண்ண அழைக்கின்றோம். Okay, thank you sir.